இனிமேல் இந்தியா பாகிஸ்தான் போட்டி கிடையாது. ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் சல்மான் அலி ஆகா தலைமையிலான பாகிஸ்தானை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. ஆனால் போட்டியின் முடிவில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் பதவியில் இருக்கும் மொஹ்சின் நக்வியிடமிருந்து கோப்பையை வாங்க இந்திய அணி மறுத்தது. நக்வி ஏசிசி தலைவராக இருப்பதுடன் பிசிபி தலைவராகவும் மற்றும் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். அவர் ஆசிய தொடர் முழுவதும் தனது சமூக ஊடகங்களில் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பகிர்ந்ததாகவும் பாகிஸ்தான் நலனுக்காக வெளிப்படையாக பேசியதாகவும் குற்றம் சாட்டி அவரின் கையில் கோப்பையை வாங்காமல் இந்தியா தவிர்த்துவிட்டது. இந்த சம்பவம் காரணமாக ஆசிய கோப்பை பரிசு வழங்கும் விழா நாற்பத்தைந்து நிமிடங்கள் தாமதமானது. இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்திருக்கும் பாகிஸ்தான் அணியின் முன்னாள் பிளேயர் கம்ரான் அக்மல், பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் உடனடியாக நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக விளையாடவே மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும் என தனியார் செய்திச் சேனலுக்கு அளித்த பேட்டியில் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஐசிசி என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்று பார்க்கலாம் என்றும் கம்ரான் அக்மல் கூறியுள்ளார். இருப்பினும் பிசிசிஐ தலைவரே ஐசிசியை வழிநடத்துவதால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் சர்வதேச போட்டிகளில் மோதுவதும் கேள்விக்குறியாகியுள்ளது. பாகிஸ்தானில் இனி இந்தியாவுடன் கிரிக்கெட் விளையாடவே கூடாது என்ற குரல்கள் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்தியா ஏற்கனவே அந்த நிலைப்பாட்டில் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதால் இந்த விவகாரம் குறித்து பிசிசிஐ அதிரடி முடிவுகளை எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.